இங்க வந்து இல்லைங்க, மூஞ்சி தெரியல.
தமிழக அரசு உயர்கல்வித்துறையில் பணியாற்றி வரக்கூடிய 1000த்திற்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் பணி நிரந்தரம், பணி பாதுகாப்பு, யுஜிசி நிர்ணயித்த ஊதியம் ரூபாய் 50,000 உடனடியாக வழங்க கோரி கடந்த சில தினங்களாக கிருஷ்ணகிரி அரசு ஆடவர் கலைக்கல்லூரியில் 7000 பொறியாளர்களின் ஒட்டுமொத்த வாழ்வாதாரத்தையும் பாதிக்கின்ற இந்த போக்கை கண்டித்து பதிவுகளை இட்டு வருகின்றோம். போராட்டத்தின் துவக்கமாக இன்று எங்களுடைய கல்லூரியில் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களுக்காகவும் குரல் தமிழகத்தில் உள்ள அனைத்து விரிவுரையாளர்களும் ஒன்று சேர்ந்து நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கக்கூடிய வகையிலே இன்று அதனுடைய துவக்கமாக நாங்கள் இந்த நிகழ்வை ஏற்படுத்தி இருக்கின்றோம். ஆகவே தமிழக அரசு உயர்கல்வித்துறை, உயர்கல்வித்துறை இயக்குனர் உள்ளிட்ட அனைவரும் கௌரவ விரிவுரையாளர்களுடைய கோரிக்கைகளை ஏற்க வேண்டும். தகுதியுடைய கௌரவ விரிவுரையாளர்களுக்கு உடனடியாக பணி நிரந்தரம் வழங்க வேண்டும். மீதமுள்ள கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு அளித்திட வேண்டும். யுஜிசி நிர்ணயித்துள்ள ஊதியம் ரூபாய் 50,000 உடனடியாக வழங்க வேண்டும். முதல்வர் அவர்கள், நீங்கள் இப்படியே அடிமைகளாக வாழுங்கள், உங்களை நான் கண்டுகொள்ள மாட்டேன், உங்கள் உரிமைகளுக்காக நான் தீர்வு தர மாட்டேன், நீங்கள் 10 மாதம் மட்டுமே ஊதியம் பெறுங்கள் என்றெல்லாம் சொல்லவில்லை. அவர்களுடைய கவனத்திற்கு நம்முடைய கோரிக்கைகளை மெத்த பணிவாக எடுத்துச் செல்வோம். எங்களுடைய வாழ்வாதாரம் இவ்வளவு தூரம் பாதித்திருக்கின்றது. பெண்கள் உள்பட ஆண்கள் உள்பட அனைவருமே மிகவும் அவலமான நிலைக்கு நாங்கள் பாதித்த நிலையில் இருக்கின்றோம். ஆகவே உயர்கல்வி துறையில் இருக்கின்ற யாராக இருந்தாலும் சரி, நாட்டை ஆளுகின்ற அமைச்சராக இருந்தாலும் சரி, பணிபுரிகின்ற யாராக இருந்தாலும் சரி, அவற்றையெல்லாம் உதறி தள்ளிவிட்டு சாதாரண ஒரு சராசரி மனிதனாக வந்து மனசாட்சி உள்ள நிலையில் பார்த்தால் எங்களுடைய வாழ்க்கையின் அவலம் என்பது புரியும். உயர்கல்வித்துறையில் நாங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கின்றோம், அதை பற்றி கவலை இல்லை, நீங்கள் வகுப்பெடுக்க வேண்டும். எங்கள் உடல்நல குறைவு நீ வகுப்பெடுக்க வேண்டும். ஐயா, எங்களுக்கு குடும்ப சூழல் சரியில்லை, மாத ஊதியம் இதுவரை வரவில்லை, மருத்துவ செலவுக்கு கூட காசு இல்லை, அன்றாடம் தேவைகளை பூர்த்தி செய்யக்கூடிய வகையில் எங்களுக்கு ஊதியம் இன்னும் வழங்கப்படவில்லை, ஊதிய உயர்வு என்பது இல்லை, பணி பாதுகாப்பு என்பது இல்லை, யுஜிசி நிர்ணயித்த ஊதியம் எங்களுக்கு வழங்கப்பெறவில்லை. எத்தனையோ போராட்டங்கள் செய்தோம், முழக்கங்கள் செய்தோம், மனுக்கள் செய்தோம், அமைச்சரை சந்தித்தோம், இயக்குநரை சந்தித்தோம், எங்களுக்கு தீர்வு எட்டவில்லை என்றெல்லாம் சொல்லினாலும் கூட நீங்கள் பணி செய்ய வேண்டும் என்று கட்டாயப்படுத்துகிறார்கள், எங்களை துன்புறுத்துகிறார்கள், அச்சுறுத்துகிறார்கள். ஆகவே இந்த நிலையை முதல்வருக்கு கொண்டு சென்று நம்முடைய கோரிக்கைகளை வென்றெடுக்கின்ற வரையில் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்களும் ஒன்று திரண்டு நம்முடைய போராட்டத்திற்கு பேராதரவு நல்குமாறு கிருஷ்ணகிரி கல்லூரி கௌரவ விரிவுரையாளர்களின் சார்பாக பணிவோடு வேண்டுகின்றோம். தமிழக அரசே உயர்கல்வி துறையே, தமிழக அரசே உயர்கல்வி துறையே, கவனம் செலுத்து. தமிழ்நாடு அரசு உயர்கல்வி துறையில் பணியாற்றும் 7000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வாழ்க்கை நிலையை கவனம் செலுத்து. எங்கள் கோரிக்கை பணி நிரந்தரம் செய், பணி நிரந்தரம் செய். தகுதியுடைய கௌரவ விரிவுரையாளர்கள் அனைவருக்கும் பணி நிரந்தரம் வழங்கு, பணி நிரந்தரம் வழங்கு. அல்லாத கௌரவ விரிவுரையாளர்களுக்கு, மீதம் உள்ள கௌரவ விரிவுரையாளர்களுக்கு பணி பாதுகாப்பு வழங்கிடு. UGC பரிந்துரைத்த 50,000 ஊதியம் 12 மாதங்களுக்கு வழங்கிடு. வெல்லட்டும் வெல்லட்டும் தமிழக அரசு துறையில் பணியாற்றும் பணியாற்றும் 7000க்கும் மேற்பட்ட கௌரவ விரிவுரையாளர்கள் வெல்லட்டும், ஓங்கட்டும் ஓங்கட்டும். தமிழக அரசு உயர்கல்வி துறையில் பணியாற்றும் அனைத்து கௌரவ விரிவுரையாளர்கள் ஒற்றுமை ஓங்கட்டும், வெல்லட்டும் வெல்லட்டும். சமூக நீதி அரசு, விடியல் ஆட்சியே, வெல்லட்டும் வெல்லட்டும். எங்கள் கோரிக்கை வெல்லட்டும். செவிமடு செவிமடு, எங்கள் கோரிக்கைக்கு செவிமடு. கௌரவ விரிவுரையாளர் வாழ்வாதாரங்கள் சீரழிவது நியாயமா? கண்டு கொள்ளாமல் இருப்பது உயர்கல்வி துறையே நியாயமா நியாயமா? ஒன்றுபடு ஒன்றுபடு.
கௌரவ விரிவுரையாளர் சமூகமே ஒன்றுபடு. ஒன்றுபடுவோம், ஒன்றுபடுவோம். கோரிக்கைகளை வென்றெடுப்போம். வெல்லட்டும், வெல்லட்டும். கௌரவ விரிவுரையாளர் கோரிக்கை வெல்லட்டும், வெல்லட்டும். ஓங்குக, ஓங்குக. கௌரவ விரிவுரையாளர்கள் ஒற்றுமை ஓங்குக. நன்றி, வணக்கம்.